நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் தேதி புதிய காவல் கண்காணிப்பாளராக நிஷா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றது முதல் சட்டம் ஒழுங்கு மற்றும் காவலர்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்வது, காவலர்களின் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல பேருந்து வசதி என காவலர்கள் நலன் சார்ந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக உதகையில் உள்ள டி ஒன் நகர மத்திய காவல் நிலைய வளாகத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக காவலர் உணவகம் திறக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வந்தது. இந்த காவலர் உணவகத்தில் காவலர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வந்தனர். குறிப்பாக காவலர் உணவகம் அருகில் அரசு மருத்துவமனை இருப்பதால் மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்து வந்தது இந்த உணவகம். இந்த உணவகம் சில மாதங்களுக்கு முன்பு மூடப்பட்டது. இதனால் பொதுமக்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் ஏமாற்றம் அடைந்தனர். மேலும் ஏழை எளிய மக்கள் பலர் பயனடைந்து வந்த இந்த உணவகத்தை விரைவில் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்களின் முயற்சியால் இந்த உணவகம் புதுப்பிக்கப்பட்டு இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் மீண்டும் காவலர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், ஆயுதப்படை பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணன், உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா, உதகை ஊரக உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயலட்சுமி, டி ஒன் நகர மத்திய காவல் நிலைய ஆய்வாளர் முரளிதரன், உதவி ஆய்வாளர் சுரேஷ் உட்பட காவல்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.